بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை அருளையும் இறை மன்னிப்பையும் இறை பொருத்தத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு துவாவின் முக்கியத்துவமும் அதன் வழிமுறையும் பற்றி நாம் பார்த்து வருகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாக துவா செய்வதனுடைய அவசியத்தை நமக்கு வலியுறுத்தியிருக்கின்றான். துவாவினுடைய முக்கியத்துவத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றான். துவா கேட்க வேண்டும் என்ற அழகான உபதேசங்களை இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துவாவினுடைய பல வழிமுறைகளை, பல நிபந்தனைகளை, துவாவினுடைய அவசியத்தையும் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நாம் அனைவருமே படைத்த அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடியவர்களாக, பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு முக்கியமான இபாதத்தாக இஸ்லாத்தில் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு அடியார்களாக நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக நம்முடைய தேவை கேட்க வேண்டும் என்றால் படைத்த அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். எனவே நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்து கொள்ள வேண்டும் என்றால், நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில வழிமுறைகளை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி இஸ்லாம் நமக்கு என்ன வழிகாட்டுகிறது என்று சொன்னால், நாம் உண்ணக்கூடிய உணவு நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்க வேண்டும், மார்க்கம் அனுமதித்த வகையில் இருக்க வேண்டும். ஹராமான காரியங்களோடு நம்முடைய பொருளாதாரத்தை நாம் சேகரிக்கக்கூடாது. நாம் உண்ணக்கூடிய உணவாக இருக்கட்டும், உடுத்தக்கூடிய உடையாக இருக்கட்டும், நாம் குடிக்கக்கூடிய நீராக இருக்கட்டும், எவைகளாக இருந்தாலும் ஹலாலான முறையிலே, தூய்மையான முறையிலே மார்க்கம் அனுமதித்தவற்றை உண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் செய்து இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய துஆவை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். எனவே நம்முடைய வாழ்வில் நாம் உண்ணக்கூடிய உணவை ஹலாலாகவும் இறைவன் பரிசுத்தமாக ஹலாலாக்கியதையும் அனுமதித்தையும் அனுமதி வழங்கியதையும் தான் நாம் உண்ண வேண்டும். இறைவனால் தடுக்கப்பட்டவை உண்ணக்கூடாது, ஹராமான முறையில் உண்ணக்கூடாது, மக்களை ஏமாற்றி சாப்பிடக்கூடாது. எனவே நம்முடைய சாம்பாத்தியம் சம்பாதிப்பது என்பது ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தாலா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், நீங்கள் ஹலாலானதை உண்ணுங்கள். ஈமான் கொண்டவர்களுக்காகவும் அழைத்துக் கொடுக்கிறான், நீங்கள் ஹலாலானதை உண்ணுங்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கும் கூட சொல்லும் பொழுது நீங்கள் தூய்மையானவற்றை ஹலாலானதை உண்ணுங்கள் என்று குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்கரா இரண்டாவது சூராவினுடைய 168வது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்கிறார், யா ஐயுஹன்னாஸ் குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. மனிதர்களே, அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான், மனிதர்களே நீங்கள் பூமியில் ஹலாலானவற்றை தூய்மையானவற்றை உண்ணுங்கள், அல்லாஹ் ஆகுமானதாக ஆக்கியதை உண்ணுங்கள். யா ஐயுஹன்னாஸ், ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், யா ஐயுஹன்னாஸ் குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலாலன் தய்யிபா. நீங்கள் அனைவரும் மனிதர்களே ஹலாலானவற்றை, அனுமதிக்கப்பட்டவற்றை, அல்லாஹ் ஹலாலாக்கியதை, தூய்மையானவற்றை நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அதே போன்று அல்லாஹ் தாலா அதே சூரத்துல் பக்கராவிலே 172வது வசனம் இரண்டாவது சூறாவிலே அல்லாஹ் தாலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு குலு மினத் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதுன். ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, குலு மின் தய்யிபாத், குல்லு மின் தய்யிபாத்தி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு வழங்கிய பொருளாதாரத்தில் தூய்மையானவற்றை நீங்கள் உண்ணுங்கள். யா ஐயுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நாம் வழங்கிய ரிஸ்குகளில் தூய்மையானவற்றை, ஹலாலானவற்றை, ஆகுமானவற்றை நீங்கள் உண்ணு. இன் குந்து வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதுன், நீங்கள் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் அவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார். அப்போ நம்ம அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை அழைத்து அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் உண்ணக்கூடிய உணவு தூய்மையானதாக, ஹலாலானதாக, அனுமதிக்கப்பட்ட தூய்மையானவற்றையே உண்ணுங்கள் என்று அல்லாஹ் தாலா கட்டளை பிறப்பிக்கின்றார். அதே போன்று அல்லாஹ் தாலா சூரத்துல் முஃமினூன்ல நபிமார்களை அழைத்து அல்லாஹ் கூப்பிடுகிறார், யா ஐயுஹர் ருசுல் குலு மினத் தய்யிபாத்தி, நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள். யா ஐயுஹல்லதீன யா ஐயுஹர் ருசுல் குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹன், இறை நம்பிக்கையாளர், இறை தூதர்களே, நபிமார்களை அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், நீங்கள் தூய்மையானவற்றிலிருந்து உண்ணுங்கள், சாலிஹான நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பிக்கின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிமார்களுக்கும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள். ஈமான் கொண்டவர்கள் அடியார்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அழகானவற்றை, ஹலாலானதை, தூய்மையானதை, பரிசுத்தமானதை உண்ணுங்கள். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா இன்னல்லாஹ் தகப்பலு மினத் தய்யிப், தூய்மையானவற்றை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான், தூய்மையானவற்றை அல்லாஹ் விரும்புகின்றான். இன்னல்லாஹ் யுஹிப்பு ஜமால், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அழகை விரும்புகிறான், தூய்மையானதை விரும்புகிறான். எனவே நீ தூய்மையானதை உண்ணுங்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா மனிதர்களை அழைத்து குறிப்பிடுகிறான், யா அய்யுஹன் குலு மிம்மா ஃபில் அர்லி ஹலால் தய்யிபா, பூமி நீங்கள் அழகானவற்றை உண்ணுங்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உண்ணுதல், நம்முடைய சம்பாத்தியம் இவைகளெல்லாம் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும், இறைவன் அனுமதித்த வகையில் இருக்க வேண்டும், தூய்மையானவற்றாக இருக்க வேண்டும். இதன் காரணமாகவும் அல்லாஹ் தஆலா தூய்மையானதாக, சுத்தமானதாக, ஹலாலானதாக நம்முடைய உணவு, உடை இருக்கும் என்று சொன்னால் நாம் கேட்கக்கூடிய துவாவை கூட அல்லாஹ் தஆலா அங்கீகரித்துக் கொள்வான். நம்முடைய உடையை உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, ஒரு மனிதர் பிரயாணத்தில் வருகிறார். பிரயாணத்தில் வந்தவர் அவர் தலை பரந்த நிலையில் இருக்கிறது, புழுதிகள் அடைந்திருக்கின்றன. ஓ எமுத்தி எதையில சமாயி, வானத்தில் தன்னுடைய கையை உயர்த்தி யா ரப்பி யா ரப்பி என்று அழைத்து துவா செய்கிறார். ஒரு முசாஃபிர், பயணத்தினுடைய அடையாளங்கள் இருக்கின்றன, நீண்ட தூரத்தின் பயணத்தின் அடையாளங்கள் இருக்கின்றன. அவர் தன்னுடைய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் கரமேந்தி கேட்கிறார், கதறுகிறார். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய நிலை என்னென்ன? மத்அமுஹு ஹராம் வ மஷ்ரபுஹு ஹராம் வ மல்பசுஹு ஹராம் வ குஸிய பில் ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாப். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, அவர் உண்ணக்கூடிய உணவு ஹராமானதாக இருக்கிறது, தவறான முறையில் உண்ணுகின்றார். ஆனால் அல்லாஹ் தஆலா அனுமதிக்காத வகையில் சம்பாதித்து அவர் உண்ணுகிறார். வ மல்பு மஷ்ரபு ஹராம், அவர் குடிக்கக்கூடிய நீர் ஹராமாக்கப்பட்டதாக இருக்கிறது, தவறான முறையில் உண்ணுகின்றார், மார்க்கம் அனுமதிக்காத வகையில் அவர் உண்ணுகின்றார். வ மல்பசு ஹராம், அவர் உடுத்திருக்கிற ஆடை இருக்கின்றது, அதுவும் ஹராமாக இருக்கிறது, அதுவும் தவறான முறையில் வந்ததாக இருக்கிறது. வ குஸிய பில் ஹராம், ஒட்டுமொத்தமும் அவரை சுற்றி ஹராமான முறையிலே இருக்கின்றது. அவருடைய ஆடை, அவருடைய உணவு, அவருடைய குடிபானம் இவைகளெல்லாம் மார்க்கம் அனுமதிக்காத வகையில் ஒருவருடைய பொருளாதார ஈட்டுதல் இருக்குமே என்று சொன்னால், தூய்மையற்றவற்றை அவர் உண்ணுகிறார் என்று சொன்னால், ஃபஅன்னா இஸ்தஜாப், எங்கே அவருடைய துவா அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ ஒரு அடியானுடைய துவா அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால், அதற்கான ஒரு அழகான ஒரு வழிமுறையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க. நம்முடைய ஒவ்வொரு உணவுகளும், உண்ணக்கூடிய உணவுகள் ஹலாலானதாக இருக்க வேண்டும். நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். ஆகுமானக்க இறைவன் அனுமதித்த வகையில் இருக்க வேண்டும். தவறான முறையில் இருந்து விடக்கூடாது. பாவமான காரியத்தை செய்து நம்முடைய பொருளாதாரத்தை ஈட்டி விடக்கூடாது. அப்படி நாம் செய்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடி, அதனால தான் அல்லாஹ் தஆலா பொதுமக்கள் மனிதர்கள் அனைவரையும் அழைத்து கூறுகிறார், நீங்கள் நல்லதை உண்ணுங்கள், ஹலாலானதை உண்ணுங்கள். ஈமான் கொண்டவரை அழைத்து அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் ஹலாலானதையும் அனுமதிக்கப்பட்டவற்றை உண்ணுங்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா நபிமார்களையும் அழைத்து கூறுகிறார், நீங்கள் தூய்மையானவற்றை உண்ணுங்கள். இப்படியாக நாம் உண்ணக்கூடிய உணவு அனைத்து வகையிலும் ஹலாலானதாக ஆகுமாக்கப்பட்டதாக இஸ்லாம் அனுமதித்த வகையில் உண்ண வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு நம்முடைய பிரார்த்தனையை கேட்கிறோம், துஆ செய்கிறோம். அந்த துஆ அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கேட்கிறோம். எனவே நாம் இதில் கொஞ்சம் அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவு ஹலாலான முறையில் இருக்க வேண்டும். எனவே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முசாஃபிருடைய பிரார்த்தனையை சொல்லி கேட்கலாம். ஏன்னா முசாஃபிருடைய பயணத்தில் அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படும். அவர் பயணத்தினுடைய எல்லா அடையாளங்களும் இருக்கிறது. கையை உயர்த்தி அல்லாஹ் இடத்தில் கதறுகின்றார். ஆனால் அவருடைய உணவு, அவருடைய உடை, அவருடைய உண்ணுதல், அவரை சுற்றி எல்லாமே ஹராமான முறையில் இருக்குதுன்னு சொன்னால் அவருடைய துஆ எங்கே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய துஆவை அங்கீகரிக்க வேண்டும், நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் ஹலாலான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். தூய்மையானவற்றை உண்ண வேண்டும், அல்லாஹ் அனுமதித்த வகையிலே உண்ண வேண்டும், மார்க்கம் சொன்ன அடிப்படையில் நாம் சம்பாதிக்க வேண்டும். இதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரம் ரொம்ப தேவையான ஒன்று. நாம் உண்ணக்கூடிய வாழ்க்கை நடத்துவதற்கு நாம் ரிசுக், அல்லாஹ்வுடைய ரிசுக்கை சாப்பிடணும். சாப்பிட்டாதான், உணவு அறிந்தனால் தான் நம்முடைய வாழ்க்கையை வளர்க்க முடியும், வாழ முடியும். எனவே அப்படிப்பட்ட அந்த ஆகாரத்தை, அந்த உணவுகளை, நம்முடைய உடைகளை, நம்முடைய குடிமானங்களை, இவைகள் அனைத்துமே ஹலாலான முறையில் அல்லாஹ் அனுமதித்த வகையிலே, தூய்மையானவற்றிலே, இஸ்லாம் அனுமதித்த வகையிலே ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இதன் மூலம் நம்முடைய துவாவிற்கு ஒரு வலுவையும் ஒரு உயர்வையும் அந்தஸ்தையும் அளிப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார் என்று சொன்ன அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கின்ற நம்முடைய துவா அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு அழகான ஒரு வழிமுறை தான் நம்முடைய உணவு, உடை இவைகளெல்லாம் ஹலாலான முறையில் ஈட்டியதாக இருக்க வேண்டும். அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவர்களையும் இஸ்லாம் அனுமதித்த, அல்லாஹ் அனுமதித்த ஹலாலான முறையில் சம்பாதிக்கக்கூடியவர்களாம், அல்லாஹ் அனுமதித்த தூய்மையானவற்றையே உண்ணக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இதன் மூலியமாக அல்லாஹ் தாலா நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ் தாலா நம்மிடத்தில் ஏற்றுக்கொள்ளார். இன்னும் தகப்பல் அல்லாஹ் மினல் முத்தகீன், யாருடைய உள்ளத்தில் இறையச்சமும் இஹ்லாசும் இருக்கிறதோ அல்லாஹ் பயந்து நடந்து கொள்கிறார்களோ. எனவே நம்முடைய உணவு உண்ணுவதும் சம்பாதிப்பதும் இறையச்சத்தோடு ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா நம்முடைய இபாதத்துகளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான ஒரு அழகான ஒரு நெறிமுறை தான் நம்ம அதில் கவனம் அதிகமாக செலுத்தி நாம் சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொன்றும் ஹலாலான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய பொருள் ஈட்டுதலை ஹலாலான முறையிலும் அல்லாஹ் தூய்மையானவற்றையும் உண்ணக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.